எந்திரங்களை எப்பயுமே கையால் எழுதி நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் நூறு சதவீதம் வந்து நமக்கு வந்து பலன் கொடுக்கும். இதுவே நம்ம அச்சிடப்பட்ட எந்திரங்களை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் தான் நமக்கு வந்து பலன் கொடுக்கும். எந்திரங்கள் எழுதும் போதே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாருக்காக எழுதுறாங்களோ, ஒரு வசிய பூஜைக்காக நீங்கள் வந்து எழுதுறீங்க அப்படின்னா அந்த வசிய பூஜையுடைய மந்திரத்தை யாருக்காக நம்ம எழுதுகிறோமோ அவங்க பெயர் சொல்லியே மந்திரம் ஓதிக்கிட்டே எழுதணும். அப்போ தான் அது வந்து பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் என்ன மந்திரம் கொடுத்தாங்களோ அந்த மந்திரத்தை அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பதினோரு நாட்களோ இருபத்தி ஒரு நாட்களோ இல்லை ஒரு மண்டலமோ பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அப்போ தான் நீங்கள் நினச்ச காரியம் அந்த எந்திரத்தை பயன்படுத்தும் போது கிடைக்கும். அதிகபட்சம் அச்சிடப்பட்ட எந்திரங்களை பயன்படுத்துறதை விட கையால் எழுதின எந்திரங்களை பயன்படுத்துறது நூறு சதவீதம் நமக்கு வந்து பலன் கொடுக்கும். அச்சிடப்பட்ட எந்திரமாக இருந்தால் மூணுலேருந்து ஐந்து மண்டலம் பூஜை பண்ணி அதுக்கப்புறமா தான் பயன்படுத்தணும்.
ஐயா ஞானகுரு டாக்டர் சிவா அவர்களின் கையால் எழுதப்பட்ட எந்திரம் பெற கீழே உள்ள தொடர்பு எண்ணை தொடர்பு கொள்ளவும்.